tamilnadu பற்றி, தமிழை பற்றி ஒரு தவறான பிரச்சாரம் தொடர்ந்து செய்து வருபவர்கள், இங்கே ஒரு மத வெறுப்பை உருவாக்கணுங்கிற ஆர்வம் கொண்டவர்கள். ஸோ அவர்கள் நடத்திய ஒரு செமினார். ஆனால் அதை குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் அட்டகாசமாக கையாண்டுச்சு. இங்கே உள்ள முக்கிய தலைவர்களும் சரி, திராவிட இயக்க பேச்சாளர்களும் சரி, அருமையாக கையாண்டாங்க. அமெரிக்காவின் விகிதத்தை விட நான்கு மடங்கு அதிகமாக tamilnadu இல் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு எந்த இண்டிகேட்டர் எடுத்திங்கனாலும் tamilnadu முன்னாடி போயிட்டுருக்கு. காலை உணவு, மதிய உணவு இப்படிலாம் நாங்கள் இலவசமாக கொடுக்குற காரணமே கல்வியோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சதுனால தான். அதனால தான் இந்த வளர்ச்சி சாத்தியமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை அடிக்கிட்டே வருவார். கடைசியாக பல்லாவுடைய கொக்கி போட்டதுக்கு ஒரு அருமையான அடி கொடுப்பார். என்ன கொடுப்பார்னா, ஆந்திராவில் இந்த கூகுள் டேட்டா சென்டர் வர வைக்கப்படுவதற்காக நடந்த பின்னணி பேரங்கள் அதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக்கி அவர் சொன்னார். என்னென்னா, ஒன்று, இந்த கூகுள் டேட்டா சென்டரோட அதானி தான் கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு. இதனுடைய மெயின் நிர்வாகம், லாபம் எல்லாம் அதானிக்கு போகிற மாதிரி தான் அந்த கான்ட்ராக்டே போடப்பட்டிருக்கு. ஸோ அதன் பின்னணியில் யார் இருப்பாங்கன்றது சொல்ல தேவையில்லை. இந்தியாவின் வரலாறு tamilnadu இலிருந்து தொடங்க வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா ஏன்னா இப்போ இப்போ அண்மையில் வந்த ஆய்வு முடிவுகள்லாம் பார்த்திங்கன்னா, அகழ்வாய்வு முடிவுகள் கீழடியிலேருந்து இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய முடிவுகள் எல்லாமே இங்கே வந்து எப்போவோ என்ன இரும்பு காலம் எல்லாம் எப்போவோ தொடங்கிருச்சு. ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்பே தொடங்கிருச்சு அப்படிங்கிற விஷயங்களை சுட்டி காட்டி தான் இந்தியாவின் வரலாறு tamilnadu இலிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டு வந்தோம். ஒரு கட்டத்தில் திராவிட இயக்க கொள்கை என்பதே தேச ஒற்றுமைக்கு எதிரானதெல்லாம் ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கு நேர்மாறாக திராவிட இயக்க கொள்கை தான் தேச வளர்ச்சிக்கே ஒரு ரோல் மாடல் அப்படிங்கிற பேச்சுகள் வந்திருக்கு. அந்த அளவுக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் மாடல் அப்படிங்கிறத சொல்றாரு.
Punnagai நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக புன்னகையினுடைய முதன்மை ஆசிரியர் திருமிகு Thirugnanam அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
என்டிடிவி சார்பாக நேற்று முன்தினம் நடந்த கருத்தரங்கு, அதை பற்றி தான் நம்ம பேச இருக்கிறோம். இந்த கருத்தரங்குல Dravida model versus Gujarat model அப்படின்னும் வந்திருக்குது. துணை முதலமைச்சர் அவர்களும் வர்ற தேர்தல் அப்படிங்கிறது திராவிடத்திற்கும் பாசிசத்திற்குமான போர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம எப்படி பார்க்கிறது இந்த கருத்தரங்கை?
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கருத்தரங்கம் தான். சொல்லப்போனால் குஜராத் மாடல் சிறந்தது என்று ஒரு திணிப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு கருத்தரங்கம். ஏன்னா இன்றைக்கு வந்து என்டிடிவி அதானி கைக்கு போயிடுச்சு இல்லையா? குஜராத்தை சேர்ந்தவர், மோடியின் உற்ற நண்பர், அனைத்து விதமான ஊழலுக்கும் சொந்தக்காரர். அப்படிப்பட்ட ஒரு சேனல் வந்து இன்றைக்கு அதனுடைய நோக்கமே திராவிட மாடலுக்கு எதிரான கருத்துக்களை விதைப்பது தான். இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய முதன்மை ஆசிரியர் ராகுல் கன்வால் இன்றைக்கு இந்த கோடி மீடியாவுடைய தலைமை பிரச்சாரகர்னு எடுத்துக்கலாம். ஏன்னா முன்னாடி அர்னாப் கோஸ்வாமி இருந்தார். இன்னைக்கு அர்னாப் கோஸ்வாமி சில காரணங்களுக்கு காரணங்களுக்காக மோடி சில விஷயங்களில் எதிர்க்கிறார். ஆனால் ராகுல் கன்வால் அந்த இடத்துல இருக்கிறார். ஸோ ராகுல் கன்வால் தலைமையில் ஒரு மொத்த டீமும் இங்கே இறங்கி திராவிட மாடலுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்துக்காக தான் அது வந்தது. ஆனால் நேர் எதிர் விளைவு. சொல்லப்போனால் அற்புதமாக இதை கையாண்டது திராவிட முன்னேற்றக் கழகம். முதல்வர் மட்டுமல்ல, துணை முதல்வர், அமைச்சர்கள், இன்னும் திராவிட இயக்க பேச்சாளர்கள் எல்லாருமே அற்புதமான ப்ரெசன்டேஷன்ஸ், ஒரு தெளிவான ஆங்கிலத்தில். ஏன்னா இதை போன்ற ஒரு செமினாரை, இதை போன்ற ஒரு கருத்தாடலை வேற எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது. அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணாங்க. இது நிறைய விஷயங்கள் வைரல் ஆச்சு. என்ன இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய பிடிஆர், டிஆர்பி ராஜா போன்ற அமைச்சர்களுடைய பேச்செல்லாம் ரொம்பவே வைரல் ஆச்சு. ஸோ அதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக வட இந்திய பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய பார்வை, தமிழ்நாட்டை பற்றிய பார்வை, இதில் ரெண்டு வகையான பத்திரிகையாளர் இருக்கிறாங்க. ஒரு தரப்பு ஒரு லிபரலாக விஷயங்களை அறிவுபூர்வமாக பார்க்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்லாம் தமிழகத்தின் வளர்ச்சி, தென்னிந்தியாவின் வளர்ச்சியை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறாங்க, மகிழ்ச்சியாக பார்க்குறாங்க, இங்கேருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு தரப்பு வந்து வெறுப்போடு பார்க்குறாங்க. இவங்க என்னடா என தங்களுடைய tamil மொழியை மட்டுமே பேசுகிறாங்க, ஏன்னா அதை அதை தாண்டி வரமாட்டேங்கிறாங்க, இது ஒரு செக்டேரியனாக இருக்குது, தேசபக்தி இல்லை, இப்படி பார்க்கக்கூடிய ஒரு குரூப். ஏன்னா ராகுல் கன்வால் அந்த தரப்புடைய தலைவர் தான். பட்டு நான் சொன்ன அந்த லிபரல் பத்திரிகையாளர்னு எடுத்துட்டிங்கன்னா ராஜ்தீப் சர்தே சர்தேசாய் ஒரு அற்புதமான எக்ஸாம்பிள். அவரும் என்டிடிவி ப்ராடக்ட் தான். நானும் ஒரு கட்டத்தில் என்டிடிவியில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதனுடைய செய்தி ஆசிரியராக விஜய் டிவி செய்திகளுக்கு செய்தி ஆசிரியராக இருந்தார். ஸோ அந்த காலகட்டம் என்டிடிவியோட பொற்காலம். ஏன்னா பிரணாய் ராய் தலைமை, இங்கே ஜென்னிஃபர் அருள் மேடம் இதனுடைய சீஃப் ஆஃப் பியூரோ, ஒரு நல்ல அற்புதமான டீம். அங்கு பயின்றவர்கள் தான் நீயா நானா கோபிநாத், நம்ம ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் உள்ளிட்ட நண்பர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான டீம் இருந்தது. அந்த உணர்வோடு இருக்கக்கூடியவர் ராஜ்தீப் சர்தேசாய். அவர் சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் அவர் வந்து ஒரு மூன்று நான்கு இளைஞர்களோடு உரையாடுவார். அவர் தான் ஆரம்பிப்பார். என்ன சொல்லி ஆரம்பிப்பார்னா, எனக்கு வந்து தென்னிந்தியா ஆச்சரியத்தை தருகிறது, விந்திய மலைகளை தாண்டி விட்டாலே இந்த வளர்ச்சியே எனக்கு வியப்பை தருகிறது அப்படின்னு சொல்லி ஸோ ஒரு எக்ஸாம்பிளும் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, அமைப்பாக்கப்பட்ட தொழிலாளர்களில் பெண் தொழிலாளர்களில் நாற்பது சதவீதம் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இப்படிங்கிற ஒரு டேட்டா படித்தேன். இது எனக்கு பெரிய ஆச்சரியத்தை தருது. அது எப்படி நாற்பது சதவீதம் ஒரே ஒரு மாநிலத்தில் அப்படின்னு சொல்லி இதுக்கு என்னெல்லாம் காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்பார். அப்போது ஒரு பெண் சொல்லுவாங்க, ஒரு இளம் பெண் சொல்லுவாங்க, நான் கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷமாக சென்னையில் வசிக்கிறேன், ஒரு முறை கூட நான் பெண் என்ற முறையில் இழிவாக நடத்தப்பட்டதாக நான் உணரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆண் பெண் சமத்துவத்தை சென்னையில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பெண், அவங்க வந்து கேரளாவை சேர்ந்தவங்க, கேரளாவில் கல்லூரி படிப்பு முடித்த அந்த நாட்களை நினைவு வந்து பேசுவாங்க. என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே டிஃப்ரெண்ட் ரிலிஜன்ஸ், பட் எங்களுக்குள்ள என்ன மதங்கிற ஒரு ஒரு செகண்ட் கூட நாங்கள் அப்படி நினச்சி பார்த்ததில்ல. ஒரு ஓணமோ அல்லது ஒரு கிறிஸ்மஸோ அல்லது ஒரு இந்து பண்டிகையோ எதுவாக இருந்தாலும் சேர்ந்து கொண்டாடுவோம், மகிழ்ச்சியோடு வா இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு என்ன சொல்லுது மதச்சார்பின்மையோட அடையாளமாக கேரள மண் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ தென்னிந்திய மாநில மாநிலங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு வரும்போது மூன்றாவது ஒரு இளைஞர் சொல்லுவார், வட இந்தியாவில் பொதுவாகவே இளைஞர்கள் பெரியவர்கள் எல்லார்ட்டையுமே இந்து முஸ்லீம் வேற்றுமை சிந்தனைகள் இருக்கு. இங்கே வந்து அந்த சிந்தனையே கிடையாது, மதம் பற்றிய சிந்தனையே இருக்காது. எப்பவுமே வளர்ச்சி பற்றிய சிந்தனை, அதுக்கான அறிவுபூர்வமான உரையாடல்கள், இதுதான் இங்கே இருக்குது, இதுதான் வளர்ச்சிக்கு அடிப்படைன்னு சொல்லி சொல்வார். ஸோ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ராஜ்தீப் சர்தேசாய் போன்ற சரியான ஊடகர்கள் இந்த பண்பை வரவேற்கிறார்கள், வட இந்தியா கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பேசி வருகிறார்கள். பட் ராகுல் கன்வால் போன்றவர்கள் தமிழ்நாட்டை பற்றி தமிழை பற்றி ஒரு தவறான பிரச்சாரம் தொடர்ந்து செய்து வருபவர்கள், இங்கே ஒரு மத வெறுப்பை உருவாக்கணுங்கிற ஆர்வம் கொண்டவர்கள். ஸோ அவர்கள் நடத்திய ஒரு செமினார். ஆனால் அதை குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் அட்டகாசமாக கையாண்டுச்சு. இங்கே உள்ள முக்கிய தலைவர்களும் சரி, திராவிட இயக்க பேச்சாளர்களும் சரி அருமையாக கையாண்டாங்க. ஏன்னா உண்மையிலே ஒரு வைரல் ஆகக்கூடிய பல கண்டென்ட் இந்தியா முழுக்க கிடைச்சிது. அதனால் திராவிட மாடலுடைய சிறப்புகள் பற்றிய பார்வை வட இந்தியாவுக்கு வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அம்சம்னு நான் பார்க்குறேன்.
இன்னொன்னு நம்ம பார்க்கணும் என்னன்னா, Gujarat model versus Dravida model அப்படிங்கிற ஒரு டாபிக் வரும்போது வடநாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொல்றாரு, இங்க வந்து வளர்ச்சி எல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்குது. ஆனா என்னதான் வளர்ந்தாலுமே தமிழ்நாட்டுல ஊழல்ங்கிறது அங்கங்க நடந்துட்டு தான் இருக்குது, அதுக்கு ஆதாரம் இல்லைன்னாலும் ஆனா நடக்குதுங்கிறது நல்லா தெரியும் அப்படின்னு போற போக்குல சொல்றாரு. அது எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் குறிப்பிட்ட பேச்சாளர் சுர்ஜித் பல்லா, இவர் வந்து ஒரு பொருளாதார நிபுணர், மோடி பக்தர், சரியா, மோடியின் பொருளாதார ஆலோசனை குழுவில் இடம்பெற்றவர்.
அவர் அவரையும் நம்முடைய பிடிஆர் சாரையும் ஒரே நேரத்தில் மேடையேற்றிருக்கிறார். ஸோ அவரே எதிர்பார்க்கல. அவர் வந்து மிக புலமையோடு ஒரு திரிவுவாத கருத்தை உள்ளே நுழைச்சி பேசினார். என்ன சொன்னார்னா, ஆமாம் உண்மைதான், தென் மாநிலங்கள் எல்லாமே, தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாமே வளர்ந்துருக்குங்கிறது உண்மைதான். ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, tamilnadu எல்லாமே வளர்ந்துருக்கு தான். ஆனால் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை போடுவார். போட்டுட்டு அப்புறம் தமிழ்நாடை பற்றி சொல்ல வரும்போது, tamilnadu என்ன சொல்லுது, எக்ஸப்ஷனலாக வளர்ந்துருக்கு, ஏன்னா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி. ஆனால் இந்த வளர்ச்சிக்கு பல காரணங்கள் இருக்குது. மிக முக்கியமான காரணம் ஒரு அற்புதமான சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படிங்கிறார். அதாவது நிர்வாக ரீதியில் ஒரு அருமையான அதிகாரிகளுடைய சிங்கிள் விண்டோ சிஸ்டம். ஒரு இடத்துல
அது என்ன சார் இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படிங்கிறது?
சிங்கிள் விண்டோ சிஸ்டம் சொன்னால், ஒரு பெரிய கம்பெனி முதலீடு பண்ண வருதுன்னு சொன்னால் அது வந்து தன்னுடைய ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை ஒரு இடத்துல கொடுத்தா போதும், அங்கேயே வந்து எல்லா துறை சார்ந்த ஒப்புதலும் அங்கே கிடச்சிரும். ஒவ்வொரு துறைக்கும் அலைய வேண்டியதில்லை. இப்போ நம்ம ஊரில் ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பித்தா ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு இடத்துக்கு போகணும், கார்பரேஷனில் லைசன்ஸ் வாங்கணும், எலக்ட்ரிசிட்டி லைசன்ஸ் வாங்கணும், தண்ணீர் லை இந்த பிரச்சனையே கிடையாது. சிங்கிள் விண்டோவில் எல்லா லைசன்ஸும் கிடச்சிரும் அப்படிங்கிறது அந்த சிஸ்டம் தமிழ்நாட்டில் அற்புதமாக இருக்குன்னு சொல்லி அவர் சுர்ஜித் பல் பல்லா சொல்கிறார், பாராட்டி சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தில் முதலீட்டாளர்கள் வரும்போது இங்கே வந்து அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் பண்ணிடுறாங்க, அங்கே அரசியல் தலையீடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக ஒரு வார்த்தை விடுவார். லஞ்சம் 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 ஊழல் இருக்கலாம், அங்கங்கே இருக்கலாம், பட் அதுக்கு எனக்கு ப்ரூஃப்லாம் இல்லை, ஏன்னா அது வந்து ஒரு யூகம்தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடாரு.
ஊழல் அரசு மயமா இருக்கு.
ஸோ பிடிஆர் எவ்வளோ அற்புதமான பேச்சாளர், சும்மா விடுவாரா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து tamilnadu எப்படிலாம் வளர்ந்துருக்குங்கிறத லிஸ்ட் பண்ணி காட்டுவார். நீங்கள் எந்த வளர்ச்சி குறியீடு வேணாலும் எடுத்துக்கோங்க, tamilnadu நம்பர் ஒன்னாக இருக்குது, அது நாங்கள் சொல்லலை, ஒன்றியமே சொல்லுது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் லிஸ்ட் பண்ணுவார். ஒன்று ஜிஇஆர் என்ன, உயர்கல்வியில் மாணவர்கள் சேரும் விகிதம் அப்படின்னா tamilnadu தான் நம்பர் ஒன். ஏழ்மையை அகற்றுவதில் tamilnadu தான் நம்பர் ஒன். ஆயிரம் டா ஆயிரம் மக்களுக்கு ஒரு டாக்டர் அப்படிங்கிறதான் ஒரு பொதுவான கணக்கீடு. அது அமெரிக்காலே வந்து அமெரிக்காவின் விகிதத்தை விட நான்கு மடங்கு அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு எந்த இண்டிகேட்டர் எடுத்திங்கனாலும் tamilnadu முன்னாடி போயிட்டுருக்கு. ஸோ பல வளர்ச்சி குறியீடுகள் tamilnadu தான் நம்பர் ஒன்னாக இருக்குங்கிறத சொல்லிட்டு அதுக்கான காரணங்களையும் சொல்லுவார். அதாவது இதுக்கான அடிப்படைன்னு எடுத்துட்டிங்கன்னா கல்விக்கு நாங்கள் தர முக்கியத்துவம் இப்போ இல்லை, நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே இப்போ திராவிட இயக்கத்துடைய முன்னோர்கள் தான் இப்போ ஆட்சியில் இருந்தாங்க. ஏன்னா நீதி கட்சி ஆட்சி, நீதி கட்சி ஆட்சியிலேயே கல்வி என்பது கட்டாயமாக்கப்பட்டு விட்டது. எப்போ? நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும், ஆண் குழந்தைகள் மட்டும் இல்லை பெண் குழந்தைகளுக்கும் கல்வி கட்டாயம். இவ்வளவு முற்போக்காக சிந்தித்து செய்தாங்க. அதே மாதிரி பள்ளிக்கு வர குழந்தைகள் வர்றதுக்கு ஒரு பெரிய சிக்கல் உணவு என்று இருந்தால் காலை உணவு, மதிய உணவு இப்படிலாம் நாங்கள் இலவசமாக கொடுக்குற காரணமே கல்வியோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சதுனால தான். அதனால தான் இந்த வளர்ச்சி சாத்தியமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை அடிக்கிட்டே வருவார். கடைசியாக பல்லாவுடைய கொக்கி போட்டதுக்கு ஒரு அருமையான அடி கொடுப்பார். என்ன கொடுப்பாருன்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் வந்து திராவிட மாடல் தான் சிறந்தது, எல்லாரும் எங்களை பின்பற்றுங்கன்னெலாம் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கல. நாங்கள் எங்களுடைய சிறந்த அம்சங்களில் ஊன்றி நின்று வளர்கிறோம். ஆனால் எல்லா முதலீட்டாளர்கள் யார்கிட்ட கேட்டிங்கனாலும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பல்லா சொன்னார்ல, அவர் வந்து குஜராத் மாடல் சிறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட வருஷங்களையும் சொன்னார். நான்கு டேம் ஒருத்தர் முதலமைச்சராக இருந்தார், அந்த டேம் சிறந்ததுன்னு சொன்னார். ஆனால் உண்மையில் எல்லா முதலீட்டாளரும் சொல்கிறது என்னன்னா, அந்த டேமில் தான் உலகத்திலே மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் இருந்தது அப்படிங்கிறத எல்லா முதலீட்டாளரும் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு இடத்துல பணம் கொடுத்துட்டிங்கன்னா போதும், கீழே ஒவ்வொரு இடமா நீங்கள் பணம் கொடுக்க வேணாம். என்ன லஞ்சம் கொடுத்து ஒரு இடத்தில் லஞ்சம் கொடுத்து விட்டாலே கீழே எல்லா வேலையும் நடந்துடும் அப்படிங்கிறது எல்லா முதலீட்டாளர்களும் சொல்லக்கூடிய ஒரு உண்மைன்னு சொல்லுவார். எல்லாரும் சிரிச்சுருவாங்க, பல்லா உட்பட. ஏன்னா அங்கேருந்து வெளிநாட்டுக்காரருடைய முகம் கூட கேமராவில் தெரியும். ஸோ அப்போது அப்படி ஒரு சிரிப்பலை. ஸோ ஊழல் அடையாளமாக இருந்தது குஜராத் மாடல் தான் அப்படிங்கிறத சொன்னார். கூடவே tamilnadu எப்படி முன்னேறி இருக்குது, எந்த வகையிலெல்லாம் முன்னேறி இருக்குது, அதற்கான அடிப்படை நூறு ஆண்டுகளுக்கு முன்பே போடப்பட்டு விட்டது அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக சொன்னார். இது பெரிய அளவுக்கு வைரலாச்சு.
இப்போ டிஆர்பி ராஜா அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது கேட்குறாங்க, அதாவது டேட்டா சென்டர் அது வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது, அது ஆந்திரா மாநிலத்துக்கு சென்றது அப்படிங்கிறது கடந்த காலத்துல நம்ம பார்த்தது. ஏன் ஒரு டேட்டா சென்டர் இங்க சென்னைக்கு வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நமக்கும் என்ன கேள்வி இருக்குது அப்படின்னா, சென்னையில மட்டும்தான் டேட்டா சென்டர் வரணுமா, வேற எங்கேயும் வரக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த கூகுள் டேட்டா சென்டர் பற்றி இந்த என்டிடிவி நெறியாளர் கேட்கறதுக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாட்டில் நிறைய பேர் கேட்டாங்க. ஏன்னா சில பெரிய ஊடகர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எதிர்கட்சிகளும் சரி, tamilnadu கோட்டை விட்டுருச்சு, மெயினாக திரு டிஆர்பி ராஜா அதில் கோட்டை விட்டாருன்னே சொன்னாங்க. அதுக்கு ஒரு அழகான பதிலை ஒரு தெளிவான பார்வையோடு புள்ளி விவரங்களோடு அவர் தெரிவித்தார். ஆந்திராவில் இந்த கூகுள் டேட்டா சென்டர் வர வைக்கப்படுவதற்காக நடந்த பின்னணி பேரங்கள் அதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக்கி அவர் சொன்னார். என்னென்னா, ஒன்று, இந்த கூகுள் டேட்டா சென்டரோட அதானி தான் கான்ட்ராக்ட் போட்டிருக்காரு. இதனுடைய மெயின் நிர்வாகம், லாபம் எல்லாம் அதானிக்கு போகிற மாதிரி தான் அந்த கான்ட்ராக்டே போடப்பட்டிருக்கு. ஸோ அதன் பின்னணியில் யார் இருப்பாங்கன்றது சொல்ல தேவையில்லை. அதான் ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு. ஏன்னா அதன் பின்னணி பின்னணியில் இருப்பவர்கள் பற்றிய கேள்வி இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு டேட்டா சென்டர் ஒரு மாநிலத்தில் வரணும்னா ஒரு பெரிய டேட்டா சென்டராக இருந்தால் அந்த அளவுக்கு டேட்டா வரணும், அதெல்லாம் அங்கே சாத்தியமான்ற கேள்விகள் இருக்குது. ஆனாலும் இதை தாண்டி அந்த மாநிலம் சாதித்தது என்றால் வரவேற்க வேண்டியதான். எல்லா மாநிலங்களும் வளர்வதை நாம் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதை முடித்ததோடு மட்டும் இல்லாமல் அடுத்த விஷயம் சொன்னார். இப்போது கூகுள் டேட்டா சென்டர் பற்றி கேட்டீங்க, இப்போது தமிழ்நாட்டுக்கு இன்னொரு பெரிய டேட்டா சென்டர் வர இருக்குது, அதை பற்றிய செய்தியை விரைவில் நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பாலிசி பற்றி வழங்கினார். அதாவது டேட்டா சென்டர் மட்டும் இல்லை, எந்த முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் நாங்கள் அவங்ககிட்ட சில நிபந்தனைகள் விதிக்கிறோம். இது வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான நிபந்தனைகள். மிக முக்கியமாக ஒன்று, அந்த முதலீட்டின் மூலம் அதிக வேலைவாய்ப்புகள் வர வேண்டும். நம்பர் ரெண்டு, நாங்கள் நிச்சயமாக சில சலுகைகள் கொடுப்போம். ஏன்னா முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் எங்களுடைய வளர்ச்சியை பாதிக்காததாக இருக்கணும். ஏன்னா மற்ற மாநிலங்கள் அடிமாட்டு விலைக்கு நிலத்தை கொடுத்து ஏன்னா அந்த ஏமாறுற மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம். தமிழ்நாட்டு மக்களின் நலன்களில் தெளிவாக இருப்போம். We will dictate அப்படிங்கிறார். என்ன என்ன தேவை என்பதை we can choose and we can dictate. இதுதான் வித்தியாசம். இது வந்து லாங் டேர்மில் என்ன தொலைநோக்கில் அடிப்படையில் இந்த இந்த ஒரு பாலிசி பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியம். அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமான ஆங்கிலத்தில் அழகாக விளக்கினார்.
சார், அது மட்டும் இல்லாம முதல்வர் அவர்கள், துணை முதல்வர், அதுக்கப்புறம் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், இவங்க எல்லாருமே வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த பேச்சுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திராவிட இயக்க சிந்தனையாளர்களின் வலிமையை இந்தியாவே உணரக்கூடிய வகையில் இந்த பேச்சுக்கள் அமைஞ்சது. குறிப்பாக முதல்வர்கள் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, திராவிட மாடல் உருவாக்கக்கூடிய வளர்ச்சியை பற்றி குறிப்பிட்டு பேசினார். ஏன்னா அந்த வளர்ச்சி ஒரு அற்புதமான ரோல் மாடலாக இன்றைக்கு இந்தியாவிற்கே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த நேரத்தில் நான் வந்து பொருளாதார நிபுணர் அரவிந்த் சுப்பிரமணியம் அவர்கள் அண்மையில் ஒரு மேடையில் பேசியதை குறிப்பிட விரும்புகிறேன். ரொம்ப அழகாக சொன்னார். என்ன சொன்னார்னா, அவர் வந்து இந்தியாவை தாண்டி ஒரு உலகளாவிய பார்வை கொண்டவர், பல உலக நாடுகளோடு பரிச்சயம் கொண்டவர், அவற்றினுடைய பொருளாதார வளர்ச்சியை பற்றி ஆய்வு செய்து மிகச்சிறந்த ஒரு நிபுணர். அவர் சொல்றாரு, சீனாவும் இந்தியாவும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் தான் வளர்ச்சியை தொடங்கின, நைன்டீன் ஃபிஃப்டிஸ் அல்ல ஃபார்ட்டிஸோட எண்டில். இப்போ ரெண்டுமே சாம்பலிலிருந்து எழுந்து வந்த நாடுகள் தான். ரெண்டுமே ஒரு கடுமையான வறுமையான சூழலிலிருந்து தான் வளர்ந்தன. ஆனால் இன்றைக்கு சீனா எங்கேயோ போயிடுச்சு. அது ஒப்பீட்டளவில் சொல்வதானால் இன்றைக்கு செகண்ட் வேர்ல்டு எக்கானமி விரைவில் ஃபஸ்ட் எக்கானமியை மாறக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி பாதையில் இருக்குது. அப்போது எல்லாருமே கம்பேர் பண்ணி சொல்லும்போது சீனாவை போல் இந்தியா ஏன் வளர முடியவில்லை அப்படின்னு கேட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவார். அதாவது நம்பர் ஒன் எக்கானமி அமெரிக்கா, முப்பது trillion dollar economy. Number two economy China, nineteen trillion dollar economy. India இன்னும் ஃபோர் ப்ளஸில் தான் இருக்கிறோம். சரியா? அவ்வளோ முன்னாடி போயிடுச்சு சீனா, இன்னும் ஃபஸ்ட்டு கண்ட்ரியே தாண்டிடக்கூடிய அளவுக்கு போயிட்டுருக்கு. அப்போது ஏன் சீனா மாதிரி இந்தியா வளர முடியவில்லை அப்படின்னு பொதுவாக பொருளாதார நிபுணர்கள் விவாதிப்போம். அப்போது ரீசெண்டாக வரக்கூடிய ஒரு கருத்து என்னென்னா, இந்தியாவுக்குள் ஒரு சீனா இருக்கிறது, அது tamilnadu. ஏன்னா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அந்த அளவுக்கு அற்புதமாக வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த நேரத்தில் நம்முடைய பிடிஆர் அவர்கள் இந்த மேடையிலே சொன்ன ஒரு புள்ளி விவரத்தை குறிப்பிட விரும்புகிறேன். மின்னணு உற்பத்தியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் எழுநூறு சதவீத வளர்ச்சி தமிழ்நாடுங்கிறார். ஆல் இண்டியா பர்சன்டேஜ் வந்து வெறும் சிக்ஸ்டி பர்சன்ட், சிக்ஸ்டி பர்சன்ட் எங்க, செவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்க, இந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட் க்ரோத் இருக்கக்கூடிய மாநிலம் tamilnadu. அதனால தான் திரு அரவிந்த் சுப்பிரமணியன் சொல்லும்போது இந்தியாவுக்குள் ஒரு சீனா என்றே சொல்கிறார். அந்த அளவுக்கு வளர்ச்சிங்கிறது அதையெல்லாம் பொதுவாக உணர்ந்து விளக்கி தான் நம்முடைய முதல்வருடைய உரை அமைந்தது. இன்னும் அழகாக அவர் என்ன சொன்னார்னா, இந்தியாவின் வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்க வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா ஏன்னா இப்போ அண்மையில் வந்த ஆய்வு முடிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அகழ்வாய்வு முடிவுகள் கீழடியிலேருந்து இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய முடிவுகள் எல்லாமே இங்கே வந்து எப்போவோ என்ன இரும்பு காலம் எல்லாம் எப்போவோ தொடங்கிருச்சு, ஏன்னா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்பே தொடங்கிருச்சு அப்படிங்கிற விஷயங்களை சுட்டி காட்டி தான் இந்தியாவின் வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டு வந்தோம். இப்போ இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மாடலும் தமிழ்நாட்டிலிருந்து தொடங்க வேண்டும். ஸோ இந்தியாவே கற்றுக்கொள்ள வேண்டிய மாடல் திராவிட மாடல்னு சொல்லி நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னார். நம்முடைய துணை முதல்வர் udhayanidhi அவர்களும் ரொம்ப அற்புதமான ஸ்பீச் அவர் ஆங்கிலத்திலே எழுதி படித்தார். அதில் அவர் முக்கியமாக டிஃபெண்ட் பண்ணது திராவிடியன் ஐடியாலஜி, ஏன்னா திராவிட இயக்க கொள்கைகள் கோட்பாடுகள் தான் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு காரணம் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக பல ஆதாரங்களோடு சொன்னார். இன்னும் குறிப்பாக ஒரு கட்டத்தில் திராவிட இயக்க கொள்கை என்பதே தேச ஒற்றுமைக்கு எதிரானதுன்னெலாம் ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கு நேர்மாறாக திராவிட இயக்க கொள்கை தான் தேச வளர்ச்சிக்கே ஒரு ரோல் மாடல் அப்படிங்கிற பேச்சுகள் வந்திருக்கு. அந்த அளவுக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் மாடல் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதனுடைய பில்லர்ஸாக அவர் சொல்கிறது என்னென்னா மூணு விஷயங்கள் சொல்கிறாரு. ஒன்று, சமூக நீதி சமத்துவ கொள்கை, அதாவது எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற கோட்பாடு, அது வந்து இந்த tamilnadu வளர்ச்சிக்கு அடிப்படையான ஒரு கொள்கை. ரெண்டாவது இருமொழி கொள்கை. ஸோ இது வந்து ஒரு பில்லர் எங்களுடைய வளர்ச்சி, கல்வி அறிவு, விழிப்புணர்வு எல்லாத்துக்குமே இந்த தமிழும் ஆங்கிலமும் என்ற இருமொழி கொள்கை ஒரு முக்கியமான பேஸ் அப்படிங்கிற சொல்கிறாரு. மூன்றாவது அவர் சொல்கிறது மாநில உரிமைகள், கூட்டாட்சி தத்துவத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். இது வந்து எல்லா மாநிலங்களிலும் பின்பற்றப்பட்டால் இந்தியா வந்து ஒரு அற்புதமான நாடாக மாறுங்கிறது தான் அவருடைய பேச்சின் சாராம்சம். அடுத்து மரியாதைக்குரிய கனிமொழி எம்பி அவர்கள் ரொம்ப அட்டகாசமாக ஒரு கிளாசிக் இங்கிலீஷில் உரையாடினார். அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம திரு udhayanidhi பேசியதற்கான ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே வந்து காம்போசிஷன் எப்படி இருந்தது, உயர் வேலைகளில் இருப்பவர்கள், நீதிபதிகளாக இருப்பவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் அடித்தட்டு மக்களுக்கு அல்லது பின்தங்கிய பிரிவினருக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பதினைந்து சதவீதம் தான் பிசி எஸ்சி மக்கள் என்ன நல்ல வேலைகளுக்கு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிருக்குன்னு ஒரு ப்ராக்டிக்கல் டேட்டாவோடு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, மாவட்ட அளவிலான நீதிபதிகளில் இன்றைக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பிசி எம்பிசி எஸ்சி மக்கள். ஏன்னா இவங்களுடைய காம்போசிஷனே ninety seven percent ninety seven percent பின்தங்கிய மக்கள் நைன்டி செவன் பர்சன்டான நீதிபதி போன்ற வேலைகளுக்கு வந்து விட்டார்கள். இதுக்கு அடிப்படை காரணமே இந்த சமூக நீதி கோட்பாடும் ஏன்னா எல்லாருக்கும் எல்லாங்கிற திட்டங்களும் தான் காரணம்னு சொல்லி சொல்லியிருக்கோம். மொத்தத்தில் இந்த கூட்டத்தில் பேசிய திராவிட இயக்க சித்தாந்தத்தை கொண்ட அனைத்து தலைவர்களும் அற்புதமான வாதங்களை வைத்தனர். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கெல்லாம் ஷாக் என்னன்னா, இப்படி ஒரு யங் ஜெனரேஷன் ஆங்கிலத்தில் உரையாடக்கூடிய ஜெனரேஷன் அவங்களை எதிர்பார்க்கல. ஏன்னா டெப்டி சிஎம் இங்கிலீஷ்லாம் பேசினார். மற்ற மூன்று நான்கு பேர், குறிப்பாக நம்முடைய பிடிஆர் அவர்கள், டிஆர்பி ராஜா அவர்கள், கனிமொழி அவர்கள், இன்னும் நம்முடைய திராவிட இயக்க பேச்சாளர் அருள்மொழி அவர்கள், இவங்கெல்லாம் சரளமான ஆங்கிலத்தில் வாதங்களை எடுத்து வைத்ததுங்கிறது அகில இந்திய அளவில் ஒரு நல்ல தாக்கத்தை உருவாக்கியிருக்கு. நிறைய விஷயங்கள் கிளிப்பிங்ஸ் எல்லாம் வைரல் ஆகிட்டு வருது. ஸோ திராவிட மாடலில் என்ன இருக்குது, tamilnadu வளர்ச்சி எப்படி சாத்தியமானது என்ற விவாதங்கள் வட இந்தியாவுக்கு போக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு பார்க்குறேன். குறிப்பாக திராவிட இயக்க சித்தாந்தவாதிகளுடைய இந்த பங்கேற்பு தொடர வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.